வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. சர்க்கம் 44. சுமித்திரை சமாதானம் கூறுதல். அப்போது பெண்களில் தலை சிறந்தவளான கௌசல்யை இவ்வாறு புலம்புவதைக் கேட்டு தர்மத்தில் நிலைத்து நிற்கும் சுமித்திரை தர்மத்தோடு கூடிய சொற்களை கூறினாள். பண்பு மிக்கவரே, உங்கள் திருக்குமாரன் எல்லா நற்குணங்களும் நிரம்பியவன், புருஷோத்தமன். இப்படி மனம் குலைந்து புலம்புவதாலோ அழுவதாலோ என்ன பயன்? சீலம் மிக்கவரே, உங்கள் திருக்குமாரன் பலசாலி, அரசாட்சியை துறந்துவிட்டு போயிருக்கிறார். இதன் மூலம் மிகவும் போற்றத்தக்க தந்தைக்கு சொன்ன சொல் தவறாதவர் என்ற பெருமையை நிலைநிறுத்தி இருக்கிறார். ராமன் பின்பற்றும் வழி சான்றோர்களால் உறுதியாக கைக்கொள்ளப்பட்ட நெறி, மேலுலகில் உயர்ந்த பலனை கொடுக்கக்கூடியது. ராமன் தலை சிறந்த தர்மத்தில் உறுதியாக இருக்கிறார். அவனுக்காக ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்போதும் பாவ சிந்தை அற்றவனான லக்குவன் ராமனுடன் சென்று சேவை செய்வது என்று மிக உயர்ந்த நெறியில் ஈடுபட்டிருக்கிறார். எல்லா பிராணிகளிடமும் தயவு உள்ளவன். புத்தி நுட்பம் அமையப்பெற்ற அவனுக்கு இது தமையனை தொடர்ந்து செல்வது மிகவும் மேன்மையை தரப்போகிறது. விதேக மன்னர் குமாரத்தி எப்போதும் சுக சௌக்கியங்களுக்குரியவள். காற்றில் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து ராமன் சொல்ல கேட்டறிந்தவள். அப்படி இருந்தும் உங்கள் திருக்குமாரனான தர்மாத்மாவை பின்தொடர்ந்து செல்கிறார். உலகில் தன்னுடைய புகழ் பதாகையை உயர பறக்கவிட்டிருக்கும் பிரபு ராமன் தர்மத்தையும் சத்தியத்தையும் காக்கும் விரதம் கொண்டவன். அப்படிப்பட்ட உங்கள் மகனுக்கு எந்த மேன்மைதான் கிட்டவில்லை? ராமனுடைய புனிதத்தையும் உன்னதத்தையும் நன்றாக அறிந்துள்ள சூரிய பகவான் அவன் சரீரத்தை வெம்மையான கர்ணங்களால் தவிக்கச் செய்ய மாட்டார். வாயு பகவான் மரங்கள் அடர்ந்த காட்டுப்பகுதியிலிருந்து வெளியே வந்து வீசும்போது எல்லா காலங்களிலும் ராகவனின் உடலுக்கு ஆரோக்கியமும் மனத்திற்கு இன்பமும் தரும் அளவு மட்டும் காற்று வீசி பணிபுரியப் போகிறார். இரவில் உறங்கும் போது ஒரு தகப்பன் தன் தனையனை பாசத்துடன் அணைத்துக் கொள்வதைப் போல சந்திரன் தன் குளிர்ந்த கிரணங்களால் அவன் உடலை தழுவி ஆனந்திக்கச் செய்யப் போகிறார். திமித்வஜன், சம்பரன், பிள்ளையான சுபாகு என்னும் மகாபலம் பொருந்திய அசுரன் யுத்த களத்தில் கொல்லப்பட்டவுடன் அகம் மகிழ்ந்த பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் தெய்வீக சக்தி கொண்ட பல அஸ்திரங்களை பராக்கிரமசாலியான ராமனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆண் சிங்கம் மகாசூரன், தன் தோள் வலிமையில் நம்பிக்கை உடையவன், எதற்கும் அஞ்சாதவன். காட்டிலிருந்தாலும் வீட்டில் வசிப்பதைப் போலவே மனமகிழ்ச்சியுடன் இருப்பான். எவருடைய அம்புக்கு இலக்காகிவிட்ட எதிரிகள் மாய்ந்து போகிறார்களோ அப்படிப்பட்டவருடைய ஆணைக்கு இவ்வுலகம் உயிர்களும் எப்படி அடங்கி நடக்காமல் இருக்கும்? ஸ்ரீராமனுடைய சரீரத்தில் விளங்கும் தெய்வீகமான காந்தி, பராக்கிரமம், பிறருக்கு மங்களத்தையே செய்யும் தனிப்பெரும் நற்குணம், இவைகளை எண்ணி பார்க்கும்போது வனவாசத்தை முடித்துக்கொண்டு விரைவிலேயே அவன் ஆட்சியை அடைவான் என்பது உறுதி. தேவி, அவன் சூரியனுக்கும் சூரியன், அக்னிக்கும் அக்னிக்கும் அக்னி, தலைவர்களுக்கெல்லாம் தலைவன், திருமகளுக்கு செல்வம் அளிக்கும் பெருந்திரு, புகழுக்கே புகழ் அளிப்பவன், பொறுமைக்கு பொறுமை கற்பிப்பவன், தேவதைகளுக்கும் தேவதை, பூதங்களில் முதன்மையான பூதம். இவ்வளவு மகிமை பொருந்தியவனுக்கு காட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, யார்தான் தீங்கு செய்வார்கள்? சுமித்ரைக்கு ராமன் பகவானின் அவதாரம் என்பது நிச்சயமாக தெரிந்திருந்தது என்பதற்கு சான்றாக இந்த இரண்டு ஸ்லோகங்களை பெரியோர்கள் எடுத்து கூறுவார்கள். விரைவில் ஆணீராகிய ராமன் பார்மடந்தை சீதாதேவி ராஜ்யலக்ஷ்மி ஆகிய மூவருடனும் பட்டாபிஷேகம் செய்விக்கப்படுவான். நகரத்தை விட்டு வெளியேறும் எவனை பார்த்து சோகத்தின் வேகத்தால் தாக்குண்ட அயோத்தி மக்கள் எல்லோரும் துக்கத்தால் உண்டான கண்ணீரை பெருக்கினார்களோ? மரவுரி மான்தோல் தரித்து கொண்டு செல்லும் யாராலும் வெல்ல முடியாத எந்த வெற்றி வீரனின் சீதை என்னும் சாக்ஷாத் லக்ஷ்மி பின்தொடர்ந்து செல்கிறாளோ அப்படிப்பட்டவனால் அடையப்பட முடியாத பேறுகள் ஏதேனும் உண்டோ? அவனால் எல்லா மேன்மைகளையும் பெற முடியும் என்பதை இக்கருத்து குறிப்பிடுகிறது. எவனுக்கு முன்னதாக வில்லேந்தியவர்களில் சிறந்தவனான லக்ஷ்மணன் தானே கைகளில் அம்பும் கத்தியும் அஸ்திரமும் தாங்கிச் செல்கிறானோ அப்படிப்பட்டவனால் அடையப்பட முடியாதது ஒன்றுண்டோ? தேவி, நான் சத்தியத்தை கூறுகிறேன். வனவாசத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வந்துவிட்டவனாக அவனை நீங்கள் கண்களால் காணத்தான் போகிறீர்கள். எனவே மன வருத்தம், மதிமயக்கம் ஆகியவற்றை உதறி தள்ளுங்கள். கல்யாணி, குற்றமற்றவரே, கீழ்வானில் எழுந்த முழு நிலவைப் போல் அமுதத்தை பொழிந்து கொண்டு உங்கள் குமாரன் திரும்பி வந்து உங்கள் பாதங்களில் தலை வைத்து வணங்குவதை காணத்தான் போகிறீர்கள். அவன் மறுபடி திரும்பி வந்து ராஜ்யலட்சுமியை அடைந்து பட்டாபிஷேகம் செய்விக்க பெறும் திருக்காட்சியை உங்கள் இரு கண்களாலும் கண்டு மகிழ்ந்து உடனே ஆனந்த பாஷ்யம் சொரியப் போகிறீர்கள். தேவி, நீங்கள் சோகம் துக்கம் அனுபவிக்க வேண்டாம். காட்டிற்கு புறப்பட்டு சென்ற ராமனுடைய முகத்தில் அமங்கலமான குறிகள் ஏதும் காணப்படவில்லை. சீதையோடும் லக்ஷ்மணனோடும் சேர்ந்து வரும் குமாரனை நீங்கள் விரைவில் காண்பீர்கள். மாசற்ற மாதரசி, இந்த நகரத்தில் இருக்கும் எல்லா மக்களுக்கும் உங்களால் தைரியம் ஊட்டப்பட வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் இதயத்தில் தடுமாற்றத்திற்கு இடம் கொடுக்கலாமா? தேவி, உங்களுக்கு ராகவன் புதல்வன் என்ற ஒரு காரணத்தால் மட்டுமே கூட நீங்கள் வருத்தம் கொள்ளத்தகாதவர். ராமனை தவிர நன்னெறியில் உறுதியாக நிற்கும் இன்னொருவனை உலகில் நான் காண்கிறேன். உங்கள் திருக்குமாரன் 14 ஆண்டு காலம் கூடவே இருந்து தொண்டு செய்து வந்த பேரன்புக்குரிய இருவருடன் விரைவில் வந்து உங்கள் பாதங்களில் விழுந்து வணங்கப் போகிறார். அப்போது கார்காலத்து மேகக்கூட்டங்கள் மழை பொழிவதைப் போல உங்கள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொழியப் போகிறது. தான வீரனான உங்கள் குமாரன் மீண்டும் திரும்பி வந்து மென்மையாகவும் பருத்தும் உள்ள தன் இரு கைகளாலும் உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கப் போகிறார். மேக கூட்டங்கள் சிகரங்களில் மழையை பொழிந்து மழையை குளிப்பாட்டுவதைப் போல தன்னுடன் இருந்த இருவருடன் வந்து மந்திரம் கூறி நமஸ்காரம் செய்யும் செல்வ புதல்வனை மகிழ்ச்சியால் விளைந்த கண்ணீர் பெருக்கால் குளிப்பாட்டப் போகிறீர்கள். நல்ல சொற்திறம் உடையவளும் குற்றமற்றவளும் கண்ணுக்கு இனியவளுமான சுமித்திரை ராமனுடைய தாயாரை மேற்சொன்னபடி பலவிதமான யுக்தி வாதங்களால் சமாதானப்படுத்திவிட்டு சற்றே ஓய்ந்தாள். சிறிதளவே நீர்கொண்ட சரத்கால மேகம் காற்றுப்பட்டவுடன் சின்னாபின்னமாகி விடுவதைப் போல மா மன்னருடைய பத்னியும் ராமனுடைய அன்னையுமான கோசலையின் சோகம் அப்போதே மனதிற்குள்ளேயே மறைந்து அழிந்து போயிற்று. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 44வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அல்லது கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூர்ண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீராக்கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யமபயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பர். இக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனமுருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேறு அளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.